தண்ணி தான் கொடுப்பேன் காடு கல்லங்காவ காத்து உசுற தண்ணி தான் கொடுப்பேன் ஊரு கல்லங்காவ காத்து உசுற போல தானே நப்போ இங்க ராசா கம்பெடுத்த சிங்கராசா கம்படுத்த சிங்கம் ஒதங்கும் இங்க ராசா கம்படுத்தா சிங்க மொழி தான் அன்பாளையத்துல அந்த மகன் நாடக நாடகம் வருஷம்ள்ள இந்த மகன் ஓடுறே கனவே கனவை என்ன வீட்டில் அந்த மகூரா பொலந்து தள்ளிட்டே டம்னு வைப்பேன் கட்டிக்காத்தையும் என் திண்டுக்கல் புலாப்பலம் அப்படி வெடிச்சு போய் தெரிச்சிருச்சு வெடிக்கலா கடலா இருந்துச்சாடா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா மாதிரி இருந்துச்சு பாரு மாவளுக்கு எடுத்துட்டு என்ன இல்லாத ஆளுக மாதிரி எனக்கே இந்த நிலைமைனா ராசவாட்டு நிலைமை நினைச்சா நல்ல வேலை வேலு இரும்பா இருந்ததுனால அந்த ஆளுக்கு எதுவும் வராது காத்து கருப்பு எது இது யாருதான் தலக்காரா இல்ல அது என்னாச்சு வாந்தி எடுக்கல அந்த சட்டை எண்பது ஏரியில் போட்டா கூட அழுக்கு போகாது வெள்ளச்சட்டையில பெறன்ட்ட அறுவத்தோ குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா சம்பிராஜன் அம்மா நங்கி மோகனி ஏழு பிள்ளையை பத்து எங்க அம்மாவுக்கு அதுக்கு மேல கருப்ப பயில இடம் இல்லைன்னு எங்க அப்பா யாரு பூச்சி பேரனா இருந்து சிரிக்கிற மாடுகடு அத்துட்டு போட்டுமா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை இப்படி கேட்டா எப்படி ஆகும் ஒரு பிள்ளை கூட கிடைக்கல நானும் செகண்ட் ஹண்டில் பார்த்தேன் எஃப்சி போகாத வண்டி இருந்தால் எஃப்சி போகும் உங்கள் ஊர் பக்கம் எதுவும் அஞ்சு பிள்ளை தாய் இது இருக்கா அந்த அளவுக்கு போயிட்டு அண்ணே ஒன்றும் கிடைக்கல வேறு என்னடா செய்ய ஓ முகரில் முடிச்சு அப்புறம் கிடைக்கும் எது உங்கள் ஊரில் பழச வட்டம் இருக்கா ஓடாத டேப்ரி கார்டுகள் அரைக்காத மிக்சிகள் பெல்ட் வந்து உன கிரைண்டர்கள் பேரிச்சம்பழம் இந்த மாதிரி ஏதாவது பொம்பளை இருந்தால் சொல்லுங்க ப்ரோ நான் வாழ்க்கை கொடுக்குறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக மிஸ்டர் அகண்ட மடுவு ஏன்னா மடுவு கணத்தை போய் சொல்ல மாட்டேன் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை எப்படி கேட்குறதுன்னு தெரியலை மனசுக்கு கொஞ்சம் கலக்கமாக இருக்கும் மச்சான் நீ சுற்றி வர்றதுக்குள்ள காலையில் அஞ்சு மணி டவுன் பஸ் திண்டுக்கல்லேருந்து போயிடும்டா வாங்க ஐயா ஐயா எனக்கு என்ன செய்ய போறியா ஐயா சர்ச்சி மாடு ஐயா சொல்லுங்க ஐயா என் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா அதை கடிக்கிறீங்களா உங்க வீட்லயா ஆமா ஏன்னா உங்களை மாதிரி கணத்தவன் பொய் சொல்ல ஐயா ஏன்னா பொய் அவனால் ஓட முடியாது கண்டிப்பா உங்க வீட்டில் எது கிடக்கா அதான்டா என் தங்கச்சி இருக்குடா தங்கச்சியா ஆமாம் ஆள் எப்படி இருக்கான் எப்படி சொல்றது தெரியல கொஞ்சம் மண்டி ஓடி சொல்லு மச்சான் என்ன மச்சான் யூ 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 ஆ அந்த சோனியா சோனியா பாட்டு ஒரு பாட்டுரும்ல சக்கமேக்கும் சோனியா அந்த சோனியா மாதிரியே இருக்கு يا சோனியாவா ஐயோ உங்க தங்கச்சி வெறும் வயித்தோட அனுப்பிவிடுங்க நான் கோதமா தாவுட பிணைஞ்சு வைக்கிறேன் பேரே சோனியா தான் ஆ சீக்கிரம் கூட்டுவாங்க يا கப்பிளைங்க இவனே இந்த தண்டி இருக்கியா அவன் தங்கச்சி என்ன லட்சத்தில் இருக்குமோ மச்சா உள்ளருக்க போகையில கன்னி வந்தன் காதலடி அன்னக்கிளியோ ஒண்ணு தேடுது இந்த தொண்டு எங்கனைய பார்த்துருக்கனே பிரம்மையா இருக்கும் நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே மீ நடந்து போகையில் பாத நோகமே பூவை போத்து தாரேன் நான் மணலை வறுத்து தாரேன் இந்த பாட்டில் அந்த வரி வராதே மணலை வறுத்து தரேன் கடல பொருள் போட்டு தரேன் பூங்காத்து எங்கிட்டு திரும்பும்மா ராசாவே விரைக்கும்மா கொஞ்சம் இரங்க மாத்திரை ஓட்டுவாரேன் நீதானா அந்த முண்ட ஏன் குடிய காளி வண்ண வந்த கீரை முண்ட நீதானா அந்த விலங்கா பையன் நான் அறுக்க வந்தேன் கண்ணே கண்ணேன்ற நல்லவனா சொல்லவனா ஒன்றே எனக்கு நீயோ ஒரு ஆள் தங்கச்சி என்னடா நீங்களே பணஞ்சுக்கிறீ அப்ப நான் எதுக்குறா நான் லீஸுக்கு வந்தவனா இல்ல மச்சா நீ உங்க தங்கச்சிய கட்டுறது கட்டுனா முத உங்க தங்கச்சி அந்த இண்டிகேட்டரை மூட சொல்லுங்க அது வேற என்னமோ ஓல்டேஜ் கவர் கவர் ஆயன மாதிரி நிலா இது காஞ்சிச்சுனா அள்ளி போய் அரைச்சிட்டு வாங்கடா என்னைய பிடிச்சிருக்கா பிடிக்கல சோனியா பிடிக்கல ஏன்டா நான் கிளி மாதிரி வளர்த்து இந்த குரங்கு பயலுக்கு போய் எங்க அண்ணன் கொடுக்கணும்னு நினைக்கிறானே

அடேய் கொண்டு போய் எங்க 나டி எறிஞ்சு கறியாக்குடா போடா என்னடா நீங்களே ஐசி மாதிரி புதுக்கு புதுக்குன்னு வலைக்கிறீங்க いや தங்கச்சிய மேல அவ்வளவு பாசம் எதுக்கு ஒரு செக்கப் பண்ணணும் ஏன்னா என புற செஞ்சாலும் செஞ்சிருப்பீ. ஏனா ரெண்டு பேரும் முகரையும் ஒரே மாதிரி. சையா ஓடியா ஓடி வா பக்கம் ஒதுங்கலாம் ஏய் தங்கச்சிய கூட்டி விட்டா போடா சையா நீ இளையதாரம் அதனால ஊர்ல பூரா சாட்டா சொல்வாள் இளையதாரத்துக்கு இலைய வடியா நீ இளைய வடியா இது உங்க அக்கா இப்பதான் பிளாப்பல தேவடியா இதுக்கலாமா போனாவே என்ன ஒட்டி வச்சுட்டு வந்துருக்கு ரோல்

அது வேணகட்டி மாதிரியே இருக்குது அட சண்டாலங்களை உளபவடலமா செஸ் போட தூக்கி கட்டிடு அய்யோ தங்கச்சி கோபப்படறா நான் மாப்பிளை எங்கடா போவேன் உலகெல்லாம் புருஷன் கிடைக்கலையா

எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தாலும் ரெண்டு முண்டல ஒட்டு மசூல் முண்டை அவளுக்கு மாதிரியா எனக்கு முடி இருக்கு தங்கச்சி அது எங்கிட்டு கடந்து வருதோ அது வெயிலுக்கு அந்த வேலை கட்டி மாதிரியே இருக்கு கருமம் ஓ நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா அடி முண்டே என்னடா திண்டுக்கல் மாம்பழம் மாதிரி இதை வச்சுக்கிறது என்னது